நீங்கள் பார்த்துக் கொண்டு இருப்பது Karaikudi news 360.
Devakottai அருகே நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் எதிர்பாராத விதமாக வடம் அறுந்து மேடையில் அமர்ந்தவர்களை மாடு முட்டியதில் 3 பேர் காயம். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே தானிச்சாபூரணியில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திண்டுக்கல், தேனி மாவட்டங்களைச் சேர்ந்த 13 காளைகளும் காளைகளை அடக்க 117 காளையர்களும் களம் இறங்கினர். போட்டியில் வட்ட வடிவிலான திடலின் நடுவே வடத்தில் கட்டப்பட்டிருக்கும் மாட்டினை 9 பேர் கொண்ட குழுவினர் 25 நிமிடங்களில் அடக்க வேண்டும். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் காளையர்கள் போராடி மாடுகளை அடக்கி தங்கள் வீரத்தை பறைசாற்றினர். அப்போது நான்காவதாக களமிறங்கிய காளையை வீரர்கள் அடக்க முயன்ற போது எதிர்பாராத விதமாக வடக்கயிறு அறுந்து காளை மாடு நாலாபுறமும் ஓடி மேடையில் மீது பாய்ந்து அங்கிருந்து நிர்வாகிகளை முட்டித் தள்ளி வெளியேறியது. இதில் பார்வையாளர்கள் 3 பேர் காயமடைந்தனர். இதனால் வடமாடு நிகழ்ச்சியை காண வந்த பார்வையாளர்கள் நாலாபுறமும் சிதறி ஓடினர். மிகவும் பரபரப்பை ஏற்படுத்திய இச்சம்பவத்தால் போட்டி சுமார் அரை மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதிதாக வடகயிறு கொண்டுவரப்பட்டு போட்டி தொடர்ந்து நடைபெற்றது.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.